நீங்களும் ரெடியாக இருங்க பார்க்கறதுக்கு.
சொல்லிடுறேன், இது வந்து நான் ரொம்ப ஸ்பெஷலாக கேட்டு அதுக்கேற்ற மாதிரி
ஸோ அதுக்கேற்ற மாதிரி என்ன பண்ண முடியும்னு பார்த்து பார்த்து பண்ணது தான் ரொம்ப கஷ்டமாயிடுச்சு.
இந்த ஃபோட்டோலாம் வந்து வருமா நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. கண்டிப்பாக வந்து என் என் புள்ள பர்த்டே அன்னைக்கு நான் சந்தோஷமாக இருப்பேன் நம்பிக்கை.
கைஸ், நாங்கள் தான் உங்கள் டாம் ஜெரி கப்பிள்ஸ். இந்த vlog வந்து கொஞ்சம் ஸ்பெஷலான vlog, ரொம்ப நாள் கழிச்சு போடுறோம். இது என்ன vlogனா, டாம் எனக்காக கஷ்டப்பட்டு பண்ணாங்க. கஷ்டப்பட்டு பண்ணி நிறைய பிரச்சனைலாம் வந்து அது நல்லபடியாக முடிஞ்சுது. வேற எதுவும் இல்லை, என்னோட சீமந்தம் ஃபங்க்ஷனோட ஆல்பமை தான் நம்ம இந்த vlogல பார்க்க போகிறோம். டாம் வந்து அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்காங்க, ஆல்பம்லாம் எடுத்து வச்சிட்டு இருக்காங்க. நம்ம போயிட்டு அந்த ஆல்பமில் எங்களோட ஸ்வீட் மெமரிஸ்லாம் உங்க கூட ஷேர் பண்ணணும். அதை பார்க்கும்போது எங்கள் ரியாக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அண்ட் ஃபோட்டோஸ்லாம் எப்படி வந்திருக்கு, வீடியோஸ் மாதிரி எதுனா சொதப்பல் இருக்கா, இல்லை இந்த ஃபோட்டோஸில் இன்னும் நல்லா பெட்டராக இருக்கான்னு பார்ப்போம். குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி வந்துடணும் அப்படின்னு ரொம்ப ப்ரே பண்ணிட்டே இருந்தோம், கரெக்டாக வந்துருச்சு. சரி, அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே, ஓப்பன் பண்ணலாமா?
பண்ணலாம்.
நீங்களும் ரெடியாக இருங்க பார்க்கறதுக்கு.
டாம் தான் கையிலே பிடிக்க முடியல, ஆல்பம் எப்போ வரும் ஆல்பம் எப்போ வரும்னே இருந்தாங்க.
ஆமாம், பின்ன அந்த மூமெண்ட் நம்ம அந்த இடத்துல என்ஜாய் பண்ணவே முடியல. சரி, இதுலையாச்சும் பார்ப்போமே அந்த மூமெண்ட் எப்படிலாம் இருக்குது அப்படின்ட்டு.
எந்த அளவுக்கு எங்களுக்கு ஆல்பம் போட்டு கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம்.
ம்
ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன், இது வந்து நான் ரொம்ப ஸ்பெஷலாக கேட்டு போட்டேன். எனக்கு இந்த மாதிரி ரவுண்டு வச்சு உள்ளே வந்து ஃபோட்டோ வச்சு எனக்கு வேணும். டாம் சொன்னாங்க, நீ மட்டும் உன்னை மட்டும் போட்டுக்கோ உள்ள. ஆஹா, நம்ம இருந்தால் ரெண்டு பேரும், ஏன்னா பேபி ஷவருக்கு வந்து அந்த பொண்ணை மட்டும் தான் போடுவாங்க, நம்ம நான் எல்லாமே பார்த்துருக்கோம். அதனால அதனால அதை பார்த்து டாம் நீ மட்டும் இருந்துக்கோன்னு சொன்னாங்க.
ஆமாம், நானும் அதான் சொன்னேன் கிட்ட, இன்னும் மட்டும் அழகாக வச்சுக்கோப்பான்ட்டு.
இல்லை இல்லை, நான் இருந்தால் ரெண்டு பேர் போடணும் அப்படின்ட்டு இந்த மாதிரி போட்டு நாங்கள் பண்ணிடலாம்.
சரி, ஓப்பன் பண்ணலாமா?
ம் கலரே யூனிக்காக இருக்கணுன்ட்டு தான் இந்த கலரு.
டன் டன் டன்.
என்ன
இவ கேட்டா நான் நல்லா பண்ணி கொடுங்க, யூனிக்காக இருக்கணும், பார்க்கறதுக்கு நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு.
சாதாரணமாக இருந்துடக்கூடாது. ஏன்னா ம்
ஓப்பன் பண்ணிட்டா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி குட்டி முருகர் போட்டு அழகாக மயில் வச்சு பண்ணி கொடுத்துருக்காங்க.
அவரு அவருக்கு தெரியும், நாங்கள் வந்தவருக்கே தெரியும் டாமுக்கு முருகர் பிடிக்கும்ன்ட்டு. நாங்கள் கேட்கவே இல்லை.
நிறைய பேர் வந்துட்டு அந்த மண்டப செட்டப் பார்த்தாலே கண்டுபிடிச்சிருந்துருப்பாங்க, இவங்க வந்து முருகர்னா ரொம்ப பிடிக்கும் அப்படின்ட்டு.
முருகர் தீம் தான் டெக்கரேஷன் பண்ண இடத்துலையுமே பெரிய மயில், அப்புறம் நாங்கள் கொடுத்த டின்னுலையுமே மயில், நாங்கள் போட்டிருந்த மாலையிலையுமே மயில்.
மயில், ம் மயில். ஸோ அதை வச்சு நிறைய பேர் கண்டுபிடிச்சிருக்கலாம்னு நினைக்கிறேன். அதனால கேமராமேன் கரெக்டாக கெஸ் பண்ணி இந்த மாதிரி பண்ணி கொடுத்துருக்காரு. ஸோ அழகாக இருக்குது.
சூப்பராக இருக்கு. எங்களுக்கு பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சி போச்சு இந்த இந்த மாலை.
இந்த பிக்கு நல்லா இருக்கு பாருங்க. இந்த மாலை தான் மயில் மாலை.
இதுவுமே நானே இது எனக்கு வேணும்னு இதை அடம் பிடிச்சி இந்த மாலையை நான் ஆர்டர் பண்ணேன்.
எனக்காக வாங்கினாங்க. சரி, ஏன்னா எனக்கு பிடிக்கும், மயில் வச்சு போட்டால் பிடிக்கும்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து வாங்கினாங்க. எங்கள் அன்றைக்கி அங்கேயே கேட்டாங்க நல்லா இருக்கான்ட்டு. எனக்கு அந்த டைமில் எதுவுமே சொல்ல முடியல. ஸோ அதுக்கப்புறம் நான் ஃபோட்டோஸ்லாம் பார்க்கும்போது சூப்பராக இருந்துச்சு இந்த மாலை. உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள் கண்டிப்பாக. அப்புறம் நெக்ஸ்ட்டு
இது வந்து இது வந்து எங்கள் பேனர், அங்கே அடித்த பேனரு, மண்டபம் அழகாக கவர்
வீடியோ தான் கேட்ச் பண்ண முடியல, ஆனால் ஃபோட்டோவாக கேட்ச் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு பேனர்லாம்.
எல்லாமே மெமரிஸாக இருக்குது எங்களுக்கு. ஹைலைட்டே இந்த ஃபோட்டோஸ் தான்.
ஆமாம், பார்க்கறதுக்கே.
இது வந்து நாங்கள் பார்த்து பார்த்து சூஸ் பண்ண டெக்கார்.
நீங்கள் இது இதுலாம் பார்த்து பார்த்து நினைக்காதீங்க.
எங்களுக்கு அந்த இடத்துல அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் பண்ணணும் அப்படின்ட்டு.
கிடைக்கல. ஏன்னா அந்த இடம் ஹைட்டு ஃபீட்டெல்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்குன்ற மாதிரி டெக்கர் பண்ணுறவங்க சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி என்ன பண்ண முடியும்னு பார்த்து பார்த்து பண்ணது தான் ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. என்னப்பா?
கொஞ்சம் ஃபேன் ஓடலைங்க, ஸோ வாய்ஸ் கேட்காதுன்னு சொல்லிட்டு ஃபேன் ஆஃப் பண்ணிட்டு பேசுகிறோம்.
ம்
அது நெக்ஸ்ட்டு வந்து இதெல்லாம் வந்து ஜெரி வீட்டில் இருக்கிற ஃபேமிலிஸ் மொத்தமாகவே எல்லாருமே இருப்பாங்க அதில்.
தட்டு வரிசை, அம்மாவோட தட்டு வரிசை எடுத்துகிட்டு வந்தாங்க பேக்ரவுண்டில். இது எல்லாமே கல்யாணத்தில் பண்ணியிருக்கணும், பண்ணலை. அந்த ரிசப்ஷனில் பண்ணுவாங்களே, அது அப்போ பண்ணலை, யாருக்கும் தெரியல.
ஆமாம்,
இப்போ வந்து சீமந்தத்தில் கரெக்டாக பண்ணிட்டாங்க.
இதெல்லாம் வந்துட்டு அவங்க வச்சது தட்டு, இவ்வளோ பலகாரம் வச்ச தட்டு வரிசை
தட்டு வரிசை இது வந்து மோதிரம், தங்க மோதிரம், அப்புறம் ப்ளஸ் வெள்ளி வளையல் அம்மா போட்டது.
எல்லாம் ஒரு மெமரிஸாக இருக்கும் இல்லையா பார்க்கும்போது.
எல்லாமே மெமரிஸாக இருக்குது. எங்களுக்கு பார்த்தோன்னே பிடிச்சி போச்சு. எங்கள் அம்மாவுக்கும் ரொம்ப பிடிச்சி போச்சு.
ஓகே, ஏன்னா ஜெரி வந்து ஒரு விஷயம் சொன்னாங்க. அவன் சின்ன வயசுல வந்துட்டு ஏஜ் அட்டன் பண்ணோ சம்திங் ஃபோட்டோ எடுக்கும்போது வந்துட்டு ஃபோட்டோ ஒழுங்கா எடுக்கலையா, ஜுவல்ஸு போட்டு ஒழுங்கா எடுக்கலையா அப்படி இப்படின்னு என்கிட்ட
ஆ என்னன்னா இப்போ எனக்கும் தெரியாது, எங்கள் அம்மாவுக்கும் தெரியாது எப்படி பண்ணணுன்ட்டு.
ஆ
அது அந்த காலத்தில் பண்ணது எவ்வளோ பெரிய விஷயம்.
அதை ஃபீல் பண்ண எனக்கு எடுக்கவே இல்லை அப்படின்ட்டு. சரி, அந்த சொல்லும் போது என் நினப்பு இருந்துச்சு, சரி ஓகே இந்த இந்த இதுக்கு இதுக்கப்புறம் வர ஃபங்க்ஷன் எல்லாமே இவளுக்கு வந்துட்டு நல்லா பண்ணணும் பார்த்து பார்த்து அப்படின்ட்டு ஒரு ஆசை.
எனக்கு மேக்கப் மேக்கப் ஆர்டிஸ்ட் கூட எனக்கு வைக்கவே இல்லை. ஆனால் எங்கள் அம்மா எனக்கு அந்த காலத்தில் பண்ணது பெரிய விஷயம்.
யாருக்குன்னா வந்துட்டு ஜெரியோட ஃபங்க்ஷன் album வேணும்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க, நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு, நான் பார்த்துருக்கேன்.
ம் சரி, ஓகே.
ம்
இது வந்து பார்த்து பார்த்து, இதுவுமே முருகர் ஜடை பார்த்து பார்த்து பண்ணாங்க.
ஆமாம்,
மேக்கப் ஆர்டிஸ்ட் பக்காவாக பண்ணியிருந்தாங்க. லைனாக அடுக்கி வைக்காம நடுவில் கேப் விட்டு எனக்கு எனக்கு பிடிச்ச மாதிரி பண்ணியிருந்தாங்க. இதெல்லாமே
இந்த ஃபோட்டோலாம் வந்து வருமானு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. நல்ல வேளை இவங்களையாச்சும் இந்த கேண்டியாக அழகாக எடுத்திருக்காங்க. வந்துட்டு இது வந்து என்னோட டேடி, என்னோட அம்மா, இது வந்து ஜெரியோட அம்மா மாலை போகிற மாரி இதெல்லாம் எடுத்திருக்காங்க.
மாலை போடுறாங்க. ம் ம் பரவாயில்ல.
இதெல்லாம் வந்துட்டு எங்கள் வீட்டு வீட்டில் இருக்கவங்க, என் தங்கச்சி, இதுமாரி எங்கள் ஃபேமிலிஸ்.
ம்
இதெல்லாம் அப்புறம் எங்கள் கேண்டியாக இருக்குது. எல்லாரும் செம்மையாக இருக்குது, எனக்கு பிடிச்சிருக்கு,
இல்லை, இது கிளா இந்த பேப்பரே நல்லா பண்ணியிருக்காங்க. என்னப்பா இந்த பேப்பர் போட்ட குவாலிட்டி கிளாஸ் மாதிரி பண்ணியிருக்காங்க.
சூப்பராக இருக்குல்ல. ஃபோட்டோகிராஃபி சிரிங்க சிரிங்க சிரிங்கன்றாங்க. நாங்கள் அந்த டைமில் எனக்கு என்ன பண்ணுறதே தெரியல. ஆனால் ஜெரி எப்படியோ வந்து எங்கேயோ ஒரு இடத்துலலாம் சிரிச்சு சிரிச்சு கேண்டி பிக் எடுத்துட்டாங்க.
எதுலனா ஏன்னா எப்படின்னா எடுத்துடணும், எனக்கு விழுந்துடணும் மெமரிஸு.
இங்க
ஏன்னா பிரச்சனைன்றது அந்த டைமில் மட்டும்தான் இருக்கும். ஆனால் மெமரிஸ்ன்றது நம்ம வாழ்நாள் ஃபுல்லாக வரப்போகிறது. ஸோ நம்ம அதை வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சிரிச்சாச்சு.
இல்லை பரவாயில்ல, நான் சீரியஸாகவே நல்லா இப்படி இல்லவே இல்லை.
ம் ரொம்ப டயர்டாக டல்லாக இருந்தாங்க.
ரியலாக பார்க்கும்போது ரொம்ப டயர்டாக இருந்தேன் நான்.
ஏன் ஈ
என் கல்யாணத்துக்கும் நான் அப்படி தான் இருந்தேன், சீமந்த ஃபங்க்ஷனுக்கும் நான் அப்படி தான் இருந்தேன். எனக்கு என்ன பண்ணுறேனே தெரில.
எனக்கு ஈக்குவலுக்கு நல்லா பிரைட்டாக பண்ணி கொடுத்துருக்குறாரு அவர்.
நல்லா பிரைட்டாக. ஆமாம்,
கவலைப்படாத, பர்த்டேயில்
இப்படிதான் நானும் சொல்கிறேன், எங்கே நடக்குது.
பாப்பா பர்த்டேயில் கண்டிப்பாக நல்லா பண்ணிடலாம். நான் உனக்கு டென்ஷன் கொடுக்காத அளவுக்கு நான் எதுனா ரெடி பண்ணிடுறேன், நீ கவலைப்படுறேன்.
இது வந்து எங்கள் வீட்டு ஃபேமிலி.
என்ன ஒரு சொதப்பல்னா
நிறைய பேர் வந்து எங்கள் டேடி பார்க்காதவங்களாம் தெரிஞ்ச பார்த்துங்க தெரிஞ்சுக்கலாம் டேடியை.
என்ன ஒரு சொதப்பல் அப்படின்னா, என் சிஸ்டரும் என் கூட இல்லை, இவங்க எல்லாரும் பிஸியாக இருந்தாங்க.
ஏன் தம்பியும் எங்கிட்ட இல்லை. ரொம்ப பி அந்த டைம் எதுவும் சொல்கிறல, எல்லாம் என்ஜாய் பண்ண தான் வந்தது. அங்கே நிறைய எல்லாமே கஷ்டமாயிடுச்சு அந்த டைமில்.
ஆனால் யாருமே என்ஜாய் பண்ணல.
நிறைய நிறைய மூவ்மெண்ட் வந்ததால் அது பர்சனலாக சொல்ல முடியல அந்த விஷயத்தையும். ஹெல்ப் பண்ணாங்க எங்களுக்காகவே.
என்ன இதை பற்றி பேசணும்?
ஓ சாரி சார்,
பார்த்தீங்களா, இதில் வந்து எனக்கு பயங்கரமாக பண்ணி கொடுத்துக்கிறாரு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. என்னை தனியாக வச்சு கம்பல்லாம் மென்ற மாதிரி
அழகா எடுத்துருக்காங்க. இங்க பாருங்க, இப்படி பாருங்க, அப்பதான் தெரியும் அழகா உங்களுக்கு இந்த ஒரு லுக்கெல்லாம்.
நல்லா இருக்குல்ல.
உண்மையிலேயே வந்துட்டு இந்த இந்த சாரி வந்து கல்யாணத்துக்கு
கல்யாணத்துக்கு எடுத்த சாரி கல்யாணத்துல எடுக்கல,
எடுக்க முடியும் எடுத்தோம். பட் எங்களுக்கு ஃபோட்டோஸ் கிடைக்கவே இல்லை.
ஆனா சீமந்தத்துல பயங்கரமா எடுத்தாச்சு.
அப்புறம் எடுத்தாச்சு. ஆமாம்,
இது வந்து நெக்ஸ்ட் லுக்,
பிங்க் கலர். ஆமாம்,
பிங்க் கலர். ஏ இது இதுலேயுமே நான் ஸ்டார்டிங் செம்ம அழகாக தான் இருந்திருக்கேன்.
ஜெரியா செகண்ட் லுக் ஒரு look வரும்போது ஸ்டார்டிங் நல்லா இருந்தாங்க. அப்புறம் போக போக ரொம்ப டயர்ட் ஆயிட்டாங்க அவங்க.
பூ பூ டயர்டானதுக்கப்புறம் தான் நான் அப்படி ஆயிருக்கேன்.
பாருங்க, நான் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் பாருங்க. அப்போதான் மேக்கப் ஆர்டிஸ்ட் லைட்டாக இல்லை எனக்கு வந்து நான் போட்டுக்கோங்க நான் கொஞ்சோண்டுனாங்க.
செகண்ட் லுக்லேயும் பாரு எவ்வளோ நல்லா இருந்திருக்கேன். நான் லாஸ்ட்டில் டயர்டானதுக்கப்புறம் வீடியோ எடுத்து போட்டனால தான் எல்லாரும் அப்படி சொல்லியிருக்கீங்களோ என்னவோ.
ம்
செகண்ட் லுக்லேயுமே செம்ம க்ளோ இருந்திருக்கேன் ஃபேஸில்.
பரவாயில்ல, இவ்வளோ பேர் வந்திருக்காங்க, இவ்வளோ பேர் வந்து ஜெரியை வந்து வாழ்த்திக்கிறாங்க.
ஆனால் லாஸ்ட் எடுத்தனால நீங்களே பாருங்கள், ரொம்ப டயர்டாக ஃபேஸில் இருக்க க்ளோலாம் போயிடுச்சு, நெத்திச்சுடி விலகிடுச்சு.
இதுதாங்க லாஸ்ட்டு.
பட் இருந்தாலும் ஃபோட்டோஸ் எடுத்தே ஆகணும்.
நான் இனிமேலாம் வரும்னு எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப கொஞ்சம் இதுவாக தான் இருக்கும்னு நினச்சேன், டல்லாக இருப்போம்னு நினச்சிருந்தா நல்லா இருக்கு சீரியஸாகவே.
டல்லாக இருப்போம். சூப்பராக பண்ணி கொடுத்துருந்தாரு. ஆனால்
இது வந்து என் தங்கச்சி பாப்பா, என் தங்கச்சி பாப்பா.
இதில் ஸ்டார்டிங் எடுத்த ஃபோட்டோ பார்த்து தெரியுதா?
ம் பரவாயில்ல, நிறைய மூமெண்ட்ஸ் நிறையா வந்தது.
இதெல்லாமே எங்கள் வீட்டு ஃபேமிலிஸ்
இவங்களாம் வந்துட்டு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
இன்ஃப்ளூயன்சஸ் வந்திருந்தாங்க. கூப்
இன்ஃப்ளூயன்சர் நிறைய நம்ம வந்த நண்பர்கள் எப்படின்னா சொல் அந்த அந்த
ஃபோனில் தான் சொன்னோம், ஆனால் டக்குன்னு வந்துட்டாங்க. முக்கால்வாசி பேர் லாங்கில் இருந்து வந்தவங்க தான். பாப்பா வீட்டில் விட்டுட்டு, கை குழந்தையெல்லாம் வீட்டில் விட்டுட்டு வந்தவங்க.
ஆமாம், அதுவே ரொம்ப பெரிய விஷயம். பாப்பா அப்பதான் பிறந்து அவங்களாம் விட்டுட்டு நம்மளுக்காக வந்திருக்காங்க சில பேர் அதில்.
சில பேருக்கு நம்ம ஃபங்க்ஷனுக்கு போகல, இருந்தாலும் அவங்க வந்தாங்க.
ஆமாம்,
ஏன்னா நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன்னு போக முடியல.
ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாங்க. ஒரு டைமில் நாங்கள் வந்து ஊரில் இருந்தோம். அவங்க டைமில் வந்து கூப்பிட்டாங்க ஃபோன் பண்ணி, வந்துருங்க வந்துருங்க, எங்களால் போகவே முடியல. ஆனால் நாங்கள் போகாதவங்களுக்கு கூட நாங்கள் இந்த சில இந்த வந்து வந்திருக்காங்க.
வந்திருந்தான்.
ஸோ எனக்கு அது
நீங்கள் வரலனாலும் பரவாயில்ல, நாங்கள் வருவோம் அப்படின்னு சொல்லி வந்திருந்தாங்க.
ரொம்ப ஆமாம் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அவங்க வந்தது எல்லாமே. ரொம்ப thank you.
இவங்க வந்து எங்கள் தாய் மாமா, ரெண்டாவது தாய் மாமா.
ம் இது பளிச்சுன்னு
இதோ இவங்க. இவர் வந்துட்டு என்னை வந்து எங்களை எங்கள் ரெண்டு பேரும் அப்ரிஷியேட் பண்ணாரு, நல்லா எடுத்து பண்ணிருக்கீங்க அப்படின்ட்டு.
எங்களுக்கு வந்து அந்த டைம் தெரியவே இல்லை, நல்லா பண்ணுறோமா பண்ணியிருக்கோமான்னு தெரியல.
ம் எனக்கு வந்து இவர் சொன்ன, ஏன்னா நம்ம பெரியவங்க ஒரு வார்த்தை சொன்னால் அது கரெக்டாக தான் இருக்கும்.
ஆமாம்,
அவர் சொல்லும் போது ஆஹா நம்ம இதுதானே எதிர்பார்த்தோம் அப்படின்ற மாதிரி இருந்தது.
மூமெண்ட்லாம் சூப்பர். நான் சாப்பிடும் போதெல்லாம் வந்துட்டு ரொம்ப கருப்பாக இருந்தேன். என்னடா ரொம்ப அப்படி சொல்ற, ரொம்ப டல் ஆகிட்டேன், என்னால் முடியவே இல்லை.
ஓரளவுக்கு மேட்ச் பண்ணியிருக்காரு.
நான் அவங்களுக்கு மேட்ச் பண்ணிட்டு இருக்காரு. நல்லா நல்லா இருக்க மூமெண்ட்ஸ் எல்லாமே
நல்லா இருக்கு ஃபோட்டோஸ். எங்களுக்கு எல்லாமே ரொம்ப பிடிச்சிருக்கு. எல்லாமே லாஸ்ட்ல எடுத்த ஃபோட்டோஸ்.
எல்லாமே லாஸ்ட்ல எத்தனை மணிக்கு காலைல அந்த ஃபங்க்ஷன் சாயந்தரம் நாலு மணி வரையும் நாங்கள் இந்த ஃபோட்டோஸ் எடுத்துட்டு இருக்கோம்.
நாலு மணி இருக்கிறவங்களே வந்து
மண்டபத்துக்கார அஞ்சு மணி ஆயிடுச்சு. மண்டபத்துக்காரங்கப்பா எப்பப்பா போவீங்க இதெல்லாம் வந்து பாத்தியா?
இது வந்து மெட்டர்னிட்டி ஷூட் பேசிட்டே விட்டுட்டு வந்துட்டோம்.
ஆமா சார், டப்புன்னு ஓப்பன் பண்ணிட்டோம்.
இது வந்து அந்த செவன்த் மந்த் மெட்டர்னிட்டி ஷூட் பண்ணதை ஞாபகார்த்தமாக போடணுன்ட்டு போட்டுட்டோம். பட்
சும்மா எதுக்கா ஒரு ஞாபகத்தமா இருக்கட்டும் அப்படின்ட்டு. ஆனா நான் தனியாவே ஒரு album போடலான்னு ஒரு மைண்ட் செட் வச்சிருக்கேன்.
ஏன்னா இது வரைக்கும் ஒரு எத்தனை ஒரு நாலு ஷூட் அஞ்சு ஷூட் நாலு ஷூட் போயிருக்கோம்.
நாலு ஷூட் போயிருப்பேன், ஞாபகார்த்தமா இருக்கும்.
நாலு ஷூட் இல்லை, நாலு காஸ்டியூம், மூணு ஷூட்டு நாலஞ்சு காஸ்டியூம் போயிருக்கோம். ஸோ அதை வந்து
அது சின்னதாக ஒரு album போட்டு வச்சுக்கலான்னு இருக்கோம். சப்போஸ் ஒரு album உங்களுக்கு பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக அந்த ஆல்பமும் அந்த பிளாக் போடுறோம் உங்களுக்கு.
நாங்கள் album போட்டுட்டக்கப்புறம் உங்களுக்கு ஷேர் பண்ணுறோம். இது சில ஃபோட்டோஸ்லாம் நாங்கள் வெளியே விட்டுருக்கவே மாட்டோன்னே,
ஆமாம், இந்த ஃபோட்டோஸ்லாம் நான் வந்து போஸ்ட்லாம் போடல மோஸ்ட்லி.
ஏன்னா நாங்கள் எடிட் பண்ணாமல் வச்சுருந்தனால எப்பரா போடாமல் போடுறதுன்னு யோசிச்சுட்டு இருந்தோம். ஆனால் ஃபோட்டோவில் பக்கா
ஜெரி ஆசைப்பட்ட மாரி எல்லாமே வந்து மொமெண்ட்டாக இருந்துச்சுங்க எனக்கு.
எல்லா லுக்குமே போட்டுட்டேன்.
நான் வந்து சும்மா சொல்லணும் அப்படி இது வந்து என்ன சொல்லுப்போம், ஃபஸ்ட்டு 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 நாங்கள்
ப்ரெக்னென்சி ரிவீல் உங்களுக்கு எல்லாருக்கும் பண்ணும் போது எடுத்தது இது.
உங்களுக்கு பண்ண இதுவும் நான் போட்டு வச்சேன், ஞாபகத்தமாக இருக்கட்டுமே நம்மளுக்கு அப்படின்ட்டு இதுவும் போட்டிருக்கோம். எப்படி இருந்துச்சு?
அவ்வளோதான். இது நிலால் அழகாக இருக்கும்.
ம், நல்லா இருந்துச்சு.
எப்படி இருந்துச்சா? சூப்பராக இருந்துச்சு. எங்களுக்கு
இதுதாங்க இதோட எங்களோட album எப்படி இருந்துச்சுன்னு நீங்கள் சொல்லுங்கள் கண்டிப்பாக. ஒரு ஒரு கிளிப்பையும் வந்துட்டு ஜெரி லுக்கெலாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
வீடியோஸை விட இதில் பக்காவா.
நல்லா இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ம் அது இல்லாமல் கேண்டிட் வீடியோவும் நல்லா பண்ணி கொடுத்துருந்தாங்க.
ம்,
எல்லாமே சீக்கிரம் ஓகே தான் எனக்கு தெரிஞ்சு. என்ன சில
கேண்டிட் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. நான் ஒரு பார்ட் ஒன் மட்டும் தான் போட்டிருப்பேன் ஷார்ட்ஸில். சரி, ரொம்ப போடல, போர் அடிச்சிடும்னு சொல்லிட்டு போடலை.
போர் அடிச்சிரும்ன்ட்டு போடலை.
அப்புறம் நாங்கள் போட்டதே போட்டுட்டு இருக்கீங்களே அப்படின்னு கேட்பீங்க. எங்களுக்கு ஒரு ஆசை, சப்போஸ் மிஸ் ஆகாதுன்னு சேஃபாக எடுத்து வச்சிருக்கேன், ஒரு ஞாபகத்தமாக இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஒரு சின்ன ஷார்ட்ஸ் மாதிரி போட்டிருப்பேன் நினைக்கிறேன்.
ம் பார்த்து பார்த்து பண்ணோம், பார்த்து பார்த்து செஞ்சோம்.
ஓகே,
ரெண்டு மூணு மாதம் இதுக்காகவே உழைச்சோன்னே சொல்லலாம்.
ரொம்ப
அது
இப்போதாங்க தெரியுது ஒரு அந்த ஃபேமிலியானா ஒரு ஃபங்க்ஷன் எடுத்து பண்ணால் எவ்வளோ கஷ்டம், எவ்வளோ வலி வேதனை இருக்குன்னு தெரியும். ஏன்னா கண்டிப்பாக வந்து என் என் புள்ள பர்த்டே அன்னைக்கு நான் சந்தோஷமாக இருப்பேன் நம்பிக்கை. பார்ப்போம்.
ஆமாம், அப்போ வந்து நாங்கள் யாரனா அரேஞ்ச் பண்ணுறதுக்கு ஆள் வச்சுடுவோம், நாங்களே பண்ணுற மாதிரி இருக்கு.
ஆமாம், யார் ஒருத்தருமே நம்ம கூட யாரும் யாருமே
ஃபேமிலியுமே கஷ்டப்படுத்த வேணாம், நாங்களும் கஷ்டப்பட வேணாம், அரேஞ்ச் பண்ணுறதுக்கு ஆள் வச்சிடலாம்.
எல்லாருமே ஃப்ரீயாக இருக்கணும், அங்கே என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு தான் ஒரு மைண்ட் செட் வச்சுருக்கேன்.
ஏன்னா நம்மளுக்கு வந்து சாப்பாடு குறை வரக்கூடாது, வந்தவங்க நல்லா கவனிக்கணும், அந்த மாதிரி நாங்கள் அரேஞ்ச் பண்ணிடுவோம்.
எங்களுக்கு ரெண்டு மைண்ட் செட்டுங்க ஃபங்க்ஷன் பார்த்தா. ஒன்று எங்களுக்கு நல்லா வீடியோஸ் எடுத்துடணும், ரெண்டாவது வந்தவங்க எல்லாருமே நல்லா சாப்பிட்டுட்டு வாழ்த்துட்டு போகணும்.
ம்
இதுதான் எங்கள் ரெண்டு மைண்ட் செட்டில் இருந்துச்சு.
எங்கள் நாங்கள் ஏன் வீடியோஸ் ஃபோட்டோஸ்னு யோசிச்சுட்டே இருக்கோம்னா, நாங்கள் இப்போன்ட்டு இல்லை, இந்த மீடியாவுக்கு வரத்துக்கு முன்னாடிலேருந்தே ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுப்போம். காரணம் எங்களுக்கு மெமரிஸ் தேவை.
நாங்கள் எங்களுக்கு நீங்கள் நினச்சிட்டு இருக்கலாம், நீங்கள் இது வந்து வீடியோ போடுறதுனால வீடியோ ஆ அப்படிலாம் இல்லை, எங்களுக்கு மெமரிஸ் தான் முக்கியமே. இப்போ கூட எங்கள் கல்யாண வீடியோ ஒரு பென்ட்ரைவ்ல இருக்கும், இப்போ சீமந்திர ஒரு பென்ட்ரைவ்ல கேட்டிருக்கேன். அதெல்லாம் ஒரு நம்மளுக்கு ஞாபகமாக இருக்கும் இல்லையா? ஒன்றுமே இல்லை, நம்ம வந்துட்டு ரீசெண்டாக நிச்சயதார்த்த வீடியோவா கோயிலுக்குள்ளே நடந்து போவோமே, அதே இந்த லுக்லேயே அவங்க நடந்து வருவாங்க. அதை பார்க்கும்போது சூப்பராக இருக்கும். நான் உங்க ஃபேஸ் மட்டும் கொஞ்சம் காமெடியாக இருக்கும்.
யாருக்கு உனக்கா?
எனக்கு தான் சீரியஸாக
இல்லை டாம் அப்ப மீஸ் எல்லாமே இருப்பாங்க. எல்லாமே மெமரிஸ்க்காக மட்டும்தான் நாங்கள் இவ்வளோ போராடிட்டு இருக்கோம். என்னப்பா அதெல்லாம் சேர்த்து வைக்கணும்.
கண்டிப்பாக.
ஏன்னா நாளைக்கு ஒரு ஐம்பது அறுபது வயசு ஆகி உட்காந்து பார்க்கும்போது நாங்கள் இவ்வளோவா நாங்கள் இவ்வளோ பண்ணியிருக்கோமா, இவ்வளோ சேர்ந்து லவ் பண்ணியிருக்கோமா அப்படின்றத நாங்கள் நினச்சி சந்தோஷம் பண்ணணுன்றதுக்காக இப்போத்துலேருந்தே நாங்கள் பில்ட் பண்ணிக்கிட்டே வரோம்.
ஸோ இதுதான் வந்து எங்கள் album வீடியோ.
ஓகே,
ஓகேங்களா? நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் பிளாக் கண்டிப்பாக வந்துட்டு வரும். எங்கள் அப்டேட் எல்லாமே வந்துட்டு எங்கள் பாப்பாவாக இருக்கட்டும்
நெக்ஸ்ட் மந்த்ல இருந்துலாம் எங்கள் குட்டி பாப்பாவோட சேர்ந்து விளாக்ஸ் வரும்.
கண்டிப்பாக டிஃப்ரெண்ட்டாக பண்ணலாம்.
ஆ ஓகே, எந்த மூமெண்ட் பிடிச்சிருக்கு, எந்த கிளிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள்.
கண்டிப்பாக
அதுக்கு முன்னாடி வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
மறக்காம அந்த பெல் ஐக்கனை டங்குன்னு தட்டுங்க. பாய்.